Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் ஜவஹர்லால் நேரு அவர்களை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் ஈரோடு தமிழ் நண்பன் அப்துல் ரஹ்மான் கல்யாண்ஜி அவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த வீடியோ எண்ட் ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டில் மொத்தமாக தொகுத்து கொடுத்துருப்பேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் ஜவஹர்லால் நேரு அவரை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2012லேருந்து 2025 வரைக்கும் TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின் மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்போம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி ஜவஹர்லால் நேரு பற்றி அவரை பற்றி ஜஸ்ட் ஒரு பேசிக் நோட்ஸு, இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் மட்டும் ஒரு 2 லைன் இருக்குது, அதை பார்த்துருவோம். இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1889 வந்து பிறந்திருப்பார். 1964 வந்து இறந்திருப்பார். இவருக்கு வந்து இவர் குழந்தைகள் மீது வந்து ரொம்ப அன்பு இருக்கிறதுனால இவருடைய பிறந்தநாளை வந்து குழந்தைகள் தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். இவர் இந்தியாவின் முதல் பிரதமராக வந்து பதவி வகித்திருப்பார். எப்போன்னு கேட்டிங்கன்னா 1947 ஆகஸ்ட் 15 நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கும். ஸோ அப்பையிலிருந்து அதுலேருந்து அவர் இந்தியாவின் முதல் பிரதமராக வந்து பதவி வகித்திருப்பார். எது வரைக்கும் கேட்டிங்கன்னா மே 27, 1964 வரைக்கும். மொத்தம் 17 வருஷம் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக வந்து இவர் பதவி வகிச்சிருப்பார். இந்தியாவின் முதல் பிரதமராகவும் நீண்ட கால பிரதமராகவும் வந்து இவர் பதவி வகிச்சிருப்பார். சரிங்களா? ஓகே. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டாக வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நோட்ஸு. அடுத்தது இவரை பற்றின கொஸ்டின்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோம் TNPSC எக்ஸாமில். உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜவஹர்லால் நேரு. உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் எது? மேற்கு வங்காளம். இந்த இந்திரா காந்தி அப்படிங்கிறவங்க நேருஜி அவர்களுடைய மகள், அவங்களுடைய பொண்ணு தான் வந்து இந்திரா காந்தி. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்காளம். இந்த மேற்கு வங்காளத்தில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சாந்திநிகேதன் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. சாந்திநிகேதன், அதாவது விஸ்வபாரதி கல்லூரி மேற்கு வங்காளத்தில் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது சாந்திநிகேதன். எந்த ஸ்டேட்னு கேட்கும்போது மேற்கு வங்காளம். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் யார்? நேரு. பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் நேருஜி. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தேர்வு செய்க. உத்தராஞ்சல் மாநிலம். உத்தராஞ்சல் மாநிலம். சரிங்களா? அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பது மகிழ்ச்சியை தராது என்று கூறியவரை தேர்ந்தெடு. நேரு. அடுத்தது சிக்ஸ்த் கொஸ்டின், நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்? நூல்களை பற்றி அதிகமாக வந்து அவர் கடிதம் எழுதியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. பொறுத்துகையில் இது வரைக்கும் கேட்டது ஒன்று தான் கேட்டிருக்காங்க. அது ஒன்று என்னென்னு பார்த்துருவோம். 1000 முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர் ஜவஹர்லால் நேரு. ஸோ இது வரைக்கும் பொறுத்துக்கு வந்து இது ஒன்று தான் கேட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இதோட அந்த ஜவஹர்லால் நேரு அவரை பற்றின கொஸ்டின்ஸ் முடிஞ்சுச்சு. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவரை பற்றி நம்ம வீடியோ கண்டிப்பாக போட்டுருவோம். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.